Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனமும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனமும். First Samuel chapter nine verse twenty seven and First Samuel chapter ten verse one. அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றான். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நில் என்றான். அப்பொழுது சாமுவேல் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தஞ்செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அடையாளங்களை பெற்றுக்கொள்வதற்கு அடிமைத்தனமாகிய வேலைக்காரனை புறம்பே தள்ளுங்கள். அடையாளங்களை பெற்றுக்கொள்வதற்கு அடிமைத்தனமாகிய வேலைக்காரனை புறம்பே தள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சவுலை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். சவுலோடு கூட ஒரு வேலைக்காரன் வந்து கொண்டே இருக்கிறான். அந்த வேலைக்காரன் என்றாலே அடிமைத்தனம் என்று பொருள். இந்த வேலைக்காரன் மேல் வீட்டிலே சாமுவேலோடு சவுல் பேசும்போது அவன் அங்கே இல்லை. சாமுவேலும் சவுலும் மாத்திரம் அந்த இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் டிவைன் கனெக்ஷன், தெய்வீக தொடர்பு. நீங்கள் ஆண்டவரோடு உறவை நல்லா ஆழமா ஏற்படுத்தும் போது நமக்குள்ளே இருக்கிற அடிமைத்தனம் ஒழியும். அவன் கழுதையை தேடி கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் வேலைக்காரன் கூட உண்டு, அந்த அடிமைத்தனம் கூட இருக்குது. ஆனால் என்னைக்கு ஒரு தெய்வீக தொடர்பு ஏற்படுதோ அப்போ அடிமைத்தனம் ஒழியணும். அடிமைத்தனம் என்பது என்ன? நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை திருப்பி திருப்பி நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் செய்கிறீங்களா, அதான் அடிமைத்தனம். உங்கள் செயல்பாடுகளில் நீங்கள் தினந்தோறும் பார்க்கணும். ஆவிக்குரிய காரியங்களை தவிர உலகத்தின் காரியங்கள் ஏதாகிலும் ஒன்று உங்களை ஒட்டிக்கொண்டு அது உங்களை அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கும். இயேசு கிறிஸ்து சொன்னார், பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான்.
சாராளை பார்த்து சாராள் ஆபிரகாமோடு கூட சொன்ன வார்த்தை, இந்த அடிமை பெண்ணையும் இந்த அடிமை பையனையும் புறம்பே தள்ளுங்க. ஏன்னா அந்த அடிமைத்தனம் நம்மோட ஒட்டி கொண்டு இருக்கும் பொழுது அங்கே கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. இப்பொழுது சவுலுக்கு அந்த தெய்வீக தொடர்பு, முதல் முறை சாமுவேலோடு கிடைக்கிற தொடர்பு இருக்குல்லவா, இந்த தொடர்பு அடுத்து எங்கே கொண்டு போகுதுன்னா அவன் வாழ்க்கையில் நடைபெற வேண்டிய காரியங்களுக்கான அடையாளங்கள், சைன்ஸ். என்னைக்கும் இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு காண்பிக்கிற அடையாளங்கள் ரொம்ப முக்கியம். நீங்கள் அடுத்து வைக்கிற அடிக்கு சைன்ஸ் ஆர் நீடட். ஏன்னா நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தை குறித்து, தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து, நீங்கள் ஊழியத்தில் இருந்தீங்கன்னா ஊழியத்தை குறித்து அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி அந்த ஆண்டவர் உங்களுக்கு பேசுவார். அவர் எப்படி பேசுவார்னா அடையாளங்களை காண்பிப்பார். எங்கள் சவுலுக்கு நான்கு அடையாளங்களை கர்த்தர் காட்ட ஆசைப்படுறார். அப்போதான் சவுல் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். கில்காலுக்கு போகணும், சாமுவேலை விட்டு பிரிந்து கில்காலுக்கு போகணும். அடுத்து அவர் அந்த ராஜ்யபாரத்தை எப்படி தொடங்கணும் எல்லாமே கர்த்தர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணின அனைத்தும் உண்டு. ஆனால் அதை நோக்கி தான் நீங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கு அடையாளங்கள் தேவை. அப்போ அந்த அடையாளங்களை காண்பிக்கிறதற்கு முன்பதாக சவுலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? உன் வேலைக்காரனை தள்ளிடு, அவனை முன்னால் போக சொல்லிடு, நீ தனியாக வந்து நில்லு. இனி வேலைக்காரன் இருக்கும் பொழுது அடையாளங்கள் காட்டப்பட முடியாது. இந்த காலை வேளையிலும் புறம்பே கழித்து போட வேண்டிய பழைய புளித்த மாவெல்லாம் தூக்கி போடுங்க. அன்வான்ட் டாக், பேச்சு, அந்த முறுமுறுப்பு. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, முறுமுறுத்துட்டே மூணு நாள் சுற்றிட்டே வர்றாங்க. அவங்களுக்கு அடையாளமே இல்லை, தண்ணியே இல்லை. திட்டிட்டு வாய் பேசிட்டே வருது, சல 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 சலன்னு பேசிட்டே இருக்கு. சில பேருக்கு அந்த பேச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பேச்சினால நடந்தது என்ன? அவங்களுக்கு ஒரு அடையாளமும் தெரியல. ஆண்டவர் மரத்தை யாருக்கு காண்பித்தார்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காண்பிக்கல, மோசேக்கு தான் காமிச்சார். ஏன்னா அடையாளத்தை அடிமைத்தனம் இல்லாதவன்ட்ட தான் காட்ட முடியும். நீங்கள் திக்கு மாறி இருக்கீங்களா, தடுமாறி இருக்கிறீங்களா, பேச்சை குறைச்சிருங்க. எந்த பாவத்துக்காச்சும் அடிமையாக இருக்கிறீங்களா, புறம்ப தள்ளுங்க. எந்த காரியத்துக்காச்சும் ஒரு அடிமைத்தனம் உள்ள இருக்குதா, are you addicted to something, throw it away, தூக்கி வெளியில் போட்டுருங்க. ஏன்னா இப்போ ஆண்டவர் உங்களுக்கு அடையாளங்களை காட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த அடையாளங்களை கர்த்தர் சீக்கிரமாக உங்களுடைய கண்களை காண்பிப்பார். அடையாளங்களை பார்த்துட்டீங்கன்னா போதும், நீங்கள் அடுத்து அடுத்து செய்ய வேண்டியது உங்களுக்கு சுலபமாய், பிரச்சனை இல்லாமல், குழப்பம் இல்லாமல் தெளிவாக செய்வீங்க. நேர விரயம் இருக்காது சிஸ்டர், நேர விரயம் இருக்காது பிரதர், பண விரயம் இருக்காது பிரதர் சிஸ்டர். அதில் மகிழ்ச்சி இருக்கும், சமாதானம் இருக்கும். அடிமைத்தனமாகிய வேலைக்காரனை புறம்பே தள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கான அடையாளங்களை இந்த நாளிலே காண்பிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம்.
நம்முடைய பிள்ளைகள் அடையாளங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து என்ன, நான் என்ன செய்ய வேண்டும், என் வாழ்க்கையில எப்படி போகணும், என் வாழ்க்கை குழப்பமா இருக்கேன்னு யாராகிலும் பரிதபித்து கொண்டு ஒரு தடுமாற்றத்தோடு இந்த காலை வேளையில் அதை பார்ப்பாங்களானா, கர்த்தாவே நீர் அடையாளங்களை கொடுக்கிற தேவன். சவுலுக்கு அடையாளங்களை கொடுத்தீர், ஆபிரகாமுக்கு அடையாளங்களை கொடுத்தீர், யாக்கோபுக்கு அடையாளங்களை கொடுத்தீர், உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு நீர் அடையாளங்களை கொடுத்து நடத்தின தேவன், எங்களுக்கும் நீர் அடையாளங்களை கொடுக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அந்த அடிமைத்தனமாகிய வேலைக்காரன் நம்முடைய பிள்ளைகள் புறம்ப தள்ளட்டும். வாயினாலும் மாம்சத்தினாலும் பாவத்திற்கு தங்களை இடம் கொடுக்காதபடிக்கு தங்களை இந்த காலை வேளையிலே முற்றிலும் சுத்திகரித்து கொண்டு, செல்போன், மொபைல் இப்படிப்பட்ட காரியங்களிலே தங்களை கவனமாய் ஆண்டு கொண்டு உம்மோடு இருக்கிற அந்த டிவைன் கனெக்ஷனில், தெய்வீக தொடர்புல உறுதியாயிருக்க எங்கள் தேவன் உதவி செய்வீராக. அப்படியே இந்த காலை வேளையில எங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அடையாளங்களுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் பொன்னான நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.